வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு மிகச்சிறந்த நேர்மையான தலைவன் என்றால் நான் மட்டுமல்ல, இந்த உரையை செவிமடுக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தலைவன் தோழர் ஜீவா. அந்த ஜீவா ஒரு முறை பாரதிக்கு மணிமண்டபம் எட்டயபுரத்தில் கட்டி திறப்பு விழா நடத்தக்கூடிய வேளையில் மேடையில் அவருக்கான இடம் இல்லை. அங்கே விழாவுக்காக அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அழைப்பிதழில் கூட அவர் பெயர் இடம்பெறவில்லை. ஆனால் கேட்பாளனாக வந்து மேடையின் கீழே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். அந்த தருணத்தில் பலரும் ஜீவா வந்திருப்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். இன்று இவருடைய உரையை நிச்சயமாக நாம் செவிமடுக்கலாம் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் மேடையில் அவருக்கான இடம் இல்லை என்பதை அறிந்து இவர் இன்று உரை நிகழ்த்துவது நிச்சயமல்ல என்பதையும் உணர்ந்து அந்த மேடையில் விழாவில் கலந்திருக்கக்கூடிய இசையரசி MS Subbulakshmi அவர்கள் வந்து அவரும் அவருடைய கணவரும் ஜீவாவை மேடைக்கு அழைக்கிறார்கள். எனக்கு இதுவே பெரிய மேடை, நான் இங்கேயே அமர்ந்து கொள்கிறேன். அந்த மேடையில் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் அங்கே இருக்கட்டும், நான் இங்கேயே இருந்து கொள்கிறேன் என்று ஜீவா மறுக்க, நீங்கள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று MS Subbulakshmi கேட்டுக்கொள்கிறார். அழைப்பிதழில் என் பெயர் இடம்பெறவில்லை, எனவே நான் இங்கு உரை நிகழ்த்துவது கடினம் என்கிறார். அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்தவர் அப்போது மேற்கு வங்காளத்தினுடைய ஆளுநராக இருந்த ராஜகோபாலாச்சாரி. அவரிடம் MS Subbulakshmi சென்று அனுமதி கேட்கிறார், ஜீவாவை பேச அனுமதியுங்கள் என்று. 5 நிமிடம் மட்டும் நான் ஒதுக்கிக் கொள்கிறேன், ஏனென்றால் அழைப்பிதழில் கூட அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. இடம்பெறாதவர்களை இங்கு இடம்பெறச் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் கேட்கிறீர்கள் என்பதால் 5 நிமிடம் என்றார். ஜீவா வந்து பேசத் தொடங்கினார். மக்கள் ஆரவாரித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், அவருடைய உரையால் மகிழ்ந்தார்கள். ஒரு பேச்சு, என்னடா பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அவரை நிராகரிக்காமல் இவருடைய பேச்சினுடைய வலிமை, அந்த நேர்மை, சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள தொடர்பு மக்களிடம் ஒரு நல்ல பெயரை மீண்டும் மீண்டும் அவரை உரை நிகழ்த்தச் சொல்லி அந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய தன்மையை அவர்கள் ஜீவாவுக்கு பெற்று தந்தது. ஊட்டியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார்.
2 மணி நேரம் கடவுள் இல்லை என்றே பேசினாராம். அந்த உரையை முடித்த பின்பு கல்கி கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய பத்திரிகையில் இவ்வாறு எழுதினாராம்: கடவுளே ஒருவேளை அந்த கூட்டத்தில் வந்து கலந்திருந்தால் கூட நான் இருப்பது உண்மையா இல்லையா என்று தன்னைத்தானே கிள்ளி பார்த்திருப்பான் என்று எழுதியிருக்கிறார். எனவே ஒரு பேச்சினுடைய வலிமை மக்களை அத்தகைய வண்ணம் ஈர்க்கக்கூடியதாய் இருந்தது ஜீவா அவர்களுக்கு. காரைக்குடியில் கம்பன் விழாவில் ஜீவா பேசுகிறார். அந்த விழாவின் தலைவராக இருந்த ச. கணேசன் அவர்கள் நேரத்தை கடைபிடிப்பதில் நிச்சயமானவர். ஒரு குறிப்பிட்ட மணித்துளி அவருக்காக, ஜீவாவுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த மணித்துளிகளில் உரை நிகழ்த்துபவர் ஒருவேளை முடிக்கவில்லை என்றால் அவரே இடைமறித்து அந்த உரையை நிறுத்தச் செய்வார். ஜீவாவுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரம் முடிந்த பின்பும் அந்த உரையை இடைமறிக்கவில்லை யாரும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் பேசினார். அது அவருக்காக ஒதுக்கப்பட்டிருந்த நேரத்தின் இரட்டிப்பு மடங்காக மாறியது. முடிந்த பின்பு விழாவின் தலைவராக இருந்த ச. கணேசன் அவர்கள் வந்து சொன்னார், நான் ஜீவா பேசியிருந்தால் நிறுத்தியிருப்பேன், பேசியது நல்ல தமிழை உச்சரித்த கம்பன் அல்லவா பேசியிருக்கிறார். எனவே இந்த கம்பன் விழாவில் ஒரு அழகான உரையை நான் இடைமறிக்க கூடாது என்பதை நான் உணர்ந்து அந்த உரையில் மயங்கி நான் அமைதியாக இருந்தேன் என்றாராம். உரையினுடைய வலிமை, சொல்லினுடைய வலிமை மற்றவர்களை கட்டி போட்டது. அது ஜீவாவிற்கு சொல் மட்டுமல்ல, செயலோடும் சேர்த்து இரண்டும் ஒன்றாக கலந்திருந்தது. என்னுடைய உரையை நீங்கள் இப்போது இடைமறிக்கப் போவதில்லை, ஆனால் இதிலிருந்து விலகிச் செல்லலாம். இந்த உரையை தொடர்ந்து கேட்காமல் நிறுத்தி செல்லலாம். எனவே நீங்கள் நிறுத்தி செல்ல மாட்டீர்கள் என்று நல்ல சிந்தனையில் நான் விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.
Stop.